வணக்கம் friends, welcome back to Vayalnandu channel. இன்றைக்கி நம்ம வயல்நண்டு சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உடனே கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பை அதிகரிக்க இந்த ஒரே ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கனாலும் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களை சார்ந்த நபர்களுக்கு தேவைப்படும் என்றால் கண்டிப்பாக ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. திருமணம் ஆகிடுச்சு, ஆனால் இன்னும் குழந்தையானது எங்களுக்கு உண்டாகாமல் வந்து இருந்துகிட்ருக்குன்னா, நீங்கள் உடனே குழந்தைக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் காத்திருந்து எங்களுக்கு நாட்கள் தான் வீணாக போயிட்டுருக்கு, சீக்கிரமாக நாங்கள் கருத்தரிக்கணும்னா இந்த ஒரு டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஒரு டிப்ஸில் இருக்கக்கூடிய இந்த செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கருமண்டலத்தை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பெண் சார்ந்த பிரச்சனை இருந்தாலுமே இல்லை ஆண்கள் சார்ந்த பிரச்சனை இருந்தாலுமே அவர்களுக்கு இருக்கக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நார்மலாகவே நேச்சுரல் முறை உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மருந்தாகவும் கண்டிப்பாக இந்த ஒரு Tips வந்து இருந்துகிட்ருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருவருமே வந்து இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு hundred and one percentage super result வந்து தரும். மற்றும் இதுக்காக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் மருந்து எடுத்துகிட்ருக்கீங்க இல்லை வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்ருக்கீங்கனாலும் தாராளமாக இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். சரி, இப்போ வாங்க அந்த Tips என்னன்றதையும் அது எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணுன்றதையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுறது உங்களுடைய டேயில் எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்போ இதை வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பிடக்கூடிய விஷயந்தான். உங்களுடைய காலை உணவுக்கு அப்புறமோ இல்லை வந்து மத்தியானம் லஞ்சு இல்லை வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஆண் பெண் இருவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் வந்து சாப்பிடலாம். துளசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமான துளசியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு இதழ்கள் வந்து எடுத்துக்கோங்க, இலைகள் வந்து எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அளவு வந்து பார்த்திங்கன்னா கொட்டைப்பாக்கு வந்து இருக்கும். அந்த கொட்டைப்பாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாதி அளவு கொட்டைப்பாக்கை இடித்து அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து சும்மா ஒரு நாலஞ்சு துண்டு மட்டும் குட்டி சின்ன சின்ன பீசஸாக வரும் இல்லைங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் எடுத்து அந்த துளசி கூட வந்து வச்சுக்கோங்க. இதற்கு கூட என்ன பண்ணுங்கள், மிளகு நார்மலாக உங்களோட வீட்டில் கருமிளகு வால்மிளகு இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறக்கூடிய கிச்சனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மிளகாக இருந்தாலும் சரி, மிளகுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுன்ற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா துளசி, நல்லா சுத்தமான துளசி எடுத்துக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொட்டைப்பாக்கு சும்மா கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா மிளகு, இது எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய நாள் பொழுதில் எப்பொழுது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கீங்களோ இந்த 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 துளசி கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் சேர்த்து நீங்கள் நல்லா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மென்று சாப்பிட்டுடுங்க. நல்லா சூப்படி சாப்பிடும்பொழுது அந்த சாறுகள்லாம் நல்லா இறங்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கார்ப்பு தன்மையோடு வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த காரமும் இருக்கிறதுனால ஒரு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேலன்ஸ்டாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த வைத்திய முறை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கையான வைத்திய முறை. இப்போது பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வயிற்றுக்குள்ளே, அதாவது கருப்பைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கருப்பை பூச்சி இருந்துகிட்ருக்கும். இல்லை வந்து பார்த்திங்கன்னா கருப்பையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அழுக்குகள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கருப்பை சார்ந்த எந்த ஒரு பிரச்சனைக்குமே பொதுவாக பொதுவாக அப்படியே பார்த்திங்கன்னா இந்த ஒரு வைத்தியமானது, இந்த ஒரு மருத்துவமானது முழுக்க முழுக்க உங்களுக்கு குழந்தையை உடனடியாக க தரிக்க செய்வதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நான் எந்த டைமில் எடுத்துக்கணுன்றது சொல்லிவிட்டேன். உங்களுடைய கன்வீனியன்ட் டைமில் எப்போ வேணால் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இப்போ இதை வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து சாப்பிடணும், இப்போ இல்லை எந்த குறிப்பிட்ட நேரத்துலையாச்சும் சாப்பிடணுமா அந்த மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுடைய பீரியட் வந்த ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து விட்டுடுங்க. அதுக்கப்புறம் மூணாவது நாள்லேருந்து பார்த்திங்கன்னா மூணு நான்கு ஐந்து ஆறு ஏழு வந்து எடுத்துக்கோங்க. ஏழாவது நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வந்து கேப் விட்டுருங்க. ஒரு வாரம் கழித்து மறுபடியும் ஒரு ஒன் வீக்குன்ற அளவில் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுடைய பீரியட் முடிஞ்ச மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழுக்கு அப்புறம் ஒரு வாரம் கேப் விட்டு மறுபடியும் ஒன் வீக்குன்ற அளவு வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது எதற்காக இந்த மாதிரி உங்களுக்கு இந்த முறைப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பீரியட் முடிஞ்ச அந்த ஒன் வீக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வரக்கூடிய சில நாட்கள் வந்து உங்களுடைய கருமுட்டை மற்றும் உங்களுடைய ஓவுலேஷனுக்கு உங்களோட உடம்பு வந்து தயாராகும். அதுக்கப்புறம் எதுக்கு ஒன் வீக் கேப் விடணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஓவுலேஷன் நடைபெற்று அதுக்கப்புறம் கருமுட்டை அந்த சுழற்சி அந்த வேலைகள் எல்லாமே நடக்கும். ஸோ அதற்காக தான் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இதை எடுத்துக்க வேண்டாம். அதுக்கப்புறம் இந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சு அந்த ஓவுலேஷன்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் இந்த ஒன் வீக் டியூரேஷன்ன்ற போது நீங்கள் எடுக்கும்பொழுது உங்களுக்கு சரியான விதத்தில் இந்த மருந்து இதில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களும் சேர்க்க சேர்ந்திருக்கக்கூடிய மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கருவை நல்லா தங்க வைக்கிறதுக்கும், இல்லை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாள் வந்து அவங்களுடைய பீரியட் டேட் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே ஸ்கிப் ஆகிருக்கும். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் விசேஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் சில சில நாட்கள் தள்ளி போய்ட்டு அவங்களுக்கு பீரியட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் எதனால் நடக்குதுன்னா உங்களுடைய கருப்பை வந்து சரியான முறையில் ஆரோக்கியமாக இல்லாமல் போகிறதுனால மற்றும் உங்களுடைய ஹார்மோன் பிரச்சனையினாலேயும் தான் இதெல்லாம் வந்து ஏற்படும். ஸோ இது எல்லாத்துக்குமே ஸோ இந்த வைத்திய முறை, இயற்கை வைத்திய முறைன்றது உங்களுக்கு நல்லாவே கருவை வந்து தங்க வைக்கிறதுக்கும் அந்த மாதத்தில் கருவை பதிவு செய்யறதுக்கு இந்த வைத்தியம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக புதினா, அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொட்டைப்பாக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, இது எல்லாத்தையுமே சேர்த்து வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த் வைஸும் சரி, உங்களுடைய கருப்பை சார்ந்த பிரச்சனைகளுக்கும் அந்த அழுக்குகள் எல்லாத்தையுமே நீக்கி கருவை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து தங்க வைக்கிறதுக்கு உடனே கன்சீவ் ஆகணும்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரி, அடுத்த டவுட்டு, இந்த டிப்ஸை இப்போ நான் வந்து சொல்லிட்டேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அக்கா நான் இந்த மருந்து எடுத்துகிட்ருக்கேன், இந்த மருந்து எடுத்து எடுத்துகிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இதை நான் வந்து குறிப்பிட்டு நைட் டைமில் சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் சில டவுட்கள் வந்து உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். நீங்கள் மருந்து எடுத்துக்க கொள்ளக்கூடிய அந்த டியூ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் காலையில் இப்போ ஏதாச்சும் டேப்லெட் போகணுன்னா அந்த டைமில் இந்த மருந்து நீங்கள் வந்து காலையில் வேலையிலே எடுத்துக்க வேண்டாம், மதியானம் அந்த மாதிரி போஸ்ட்போன் பண்ணிக்கோங்க. இப்போ நைட்டு நீங்கள் கண்டிப்பாக நைட்டு உங்களோட விருப்பப்படி தான் எடுத்துப்பீங்க. நைட்டு டேப்லெட் போடணுன்னா ஸோ அது இந்த டிப்ஸை அதுக்கு உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் செய்யும்பொழுது கண்டிப்பாக இது ஒரு விஷயத்தையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, கூடிய மெனக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கருப்பைக்கு அதிகப்படியாக ரத்த ஓட்டம் போகிற மாதிரி வந்து பார்த்துக்குங்க. அது எப்படிக்கா பண்ணணும், என்ன விஷயம் அப்படி செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே தரையில் வந்து பார்த்திங்கன்னா சம்மணங்கால் வந்து போட்டு நீங்கள் அதாவது காலை மடித்து நீங்கள் வந்து உட்கார பாருங்கள். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அதிகப்படியான ரத்த ஓட்டம் உங்களுடைய கருப்பை அந்த சம்மணங்கால் போடுறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நரம்புகள் வந்து நல்லா க அந்த கருப்பைக்கு போகிற போகக்கூடிய நரம்புகளுக்கு வந்து நல்லாவே வந்து ரத்த ஓட்டம் வந்து பாயும். ஸோ இது நிச்சயமாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாக்கிங் விஷயம்லாம் வந்து கொஞ்சம் செய்யுங்க. இது வரைக்குமே வாக்கிங்கே போகாதவங்க கூட கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு குழந்தை வேணும்னா உங்களுடைய உடம்புல அக்கா எனக்கு நான் வெயிட்லாம் கரெக்டாக தாங்க இருக்கேன், எனக்கு பீரியட்லாம் ரெகுலர் பீரியட் தாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் சரி, எந்த ஒரு டிப்ஸும் சரி, எந்த ஒரு இயற்கை வைத்தியம் எது ஃபாலோ பண்ணாலுமே முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உடலை அந்த குழந்தை த தங்குற வரைக்குமாச்சும் நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு வாக்கிங் போகிறதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து பிரச்சனை இருந்தால் தான் போகணுன்றது அவசியம் கிடையாது, பிரச்சனை இல்லாட்டியும் போகலாம். ஏன்னா உங்களோட உடம்பை வந்து பார்த்திங்கன்னா சரியான சீராக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி வாக்கிங் போகிற விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கும். அதுவும் நம்மளுக்கு குழந்தை தள்ளி போகும்போது நம்ம நம்மளோட உடம்பு சீராக இருந்தாலே போதும், நிச்சயமாக நம்மளுக்கு சீக்கிரம் வந்து குழந்தையானது தரிக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற ஷேர்ஸ் யாரோ ஒருத்தவங்களுக்கு இந்த Tips வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கும். அதன் மூலிமா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுற பெண்களுக்கு சீக்கிரமாக கருத்தரிக்கவும் முடியும். ஸோ ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.